நண்பர்களே, ஆபிரகாம் தூத்துக்குடி. நம்மக்கிட்ட பாரம்பரிய அரிசி கஞ்சி மிக்ஸ் இருக்குங்க. கருப்பு கவுனி, கருங்குருவை, பூங்காறு, மாப்பிளை சம்பா, இந்த நாலு வகையான கஞ்சி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கால் கிலோ பாக்கெட், நாலு பாக்கெட்டில் ஒரு கிலோ காம்போவில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம எம்ஆர்பி ரேஸ ரேட்டை விட குறைச்சி தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் நம்ம என்னெல்லாம் சேர்த்துருக்கோம்னா, கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் அப்படின்னா கருப்பு கவுனி, கருப்பு உளுந்து, கருப்பு கொள்ளு, தெனை, வரகு, சாமை, அது கூட முருங்கைக்கீரை தூள், கருப்பு, அடுத்து கருவேப்பிலை தூள், பட்டை, ஏலக்காய், இது கூட மிளகு சீரகம் எல்லாமே சேர்த்து ரோஸ்ட் பண்ணி வறுத்து அரைச்சி குருணை குருணையாக அரைச்சி பேக் பண்ணுறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வீட்டில் நீங்கள் ஈஸியாக தயாரிச்சிக்கலாம். ஒரு கப் தண்ணிக்கு ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் கஞ்சி மிக்ஸ் போட்டு கரைச்சிட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் கஞ்சி ரெடி ஆயிரும். சூ சூடாகவும் ரெண்டு வெங்காயம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் குழம்பு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் கூழ் மாதிரி கொஞ்சம் குடிக்கணுன்னா கொஞ்சம் ஆற வச்சுட்டு அது கூட மோர் சேர்த்து குடிக்கலாம். வெங்காயம் வச்சு நீங்கள் வீட்டில் இந்த குழம்பு குழம்புக்கு இது நல்லாவே நல்லாவே இருக்கும். நம்ம பாரம்பரிய அரிசி சாப்பிட்றதுல ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இதில் இருக்க நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, இந்த அயன், இந்த மாதிரி எலமெண்ட்ஸ்லாம் இருக்குது. சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு நினைக்கிறவங்க சாப்பிட்லாம். அடுத்து கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாக தேவைப்படுறவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னா இல்லை விமன்ஸ்லேருந்து சின்ன சின்ன பிள்ளைங்க சாப்பிட்லாம், விமன்ஸ் சாப்பிட்லாம், பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் இது சாப்பிட்லாம். ஏன்னா இது ஈஸிலி டைஜஸ்டபிள். இதில் இருக்கிற நம்ம சேர்த்துருக்க எல்லாமே ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது தான். நார்ச்சத்து இருக்கிறதுனால உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இதில் காம்ப்ளிகேஷன் வர போகிறதில்ல. தேவைப்படுறவங்க நமக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.